வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான பாதாம் வறுவல் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து பாதாம் 100 கிராம் எடுத்து நான் 12 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா ஒரு 3-4 டைம் கழுவி ஊற வச்சுக்கோங்க. 12 ஹவர்ஸ் நல்லா தண்ணி ஃபுல்லாக ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நல்லா யூஸாக இருக்கும். சுகர் கண்ட்ரோல் ஆகும், பிபி கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் இந்த ஒரு ஃபுட்டை வந்து ஒரு மீலாகவே எடுத்துக்கணும். இந்த பாதாம் வந்து ஒரு மீலாகவே எடுத்துக்கணும். இது கூட டீ, காஃபி இதெல்லாம் இது குடிக்கக்கூடாது. நீங்கள் தண்ணி வேணுங்கிற அளவு குடிச்சிக்கலாம். And black coffee, black tea அந்த மாதிரி குடிச்சிக்கலாம். வேறு எதுவும் நீங்கள் ஒரு 1.5 ஹவர்ஸ் 2 ஹவர்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி பின்னாடி எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் சாப்பிட்றப்ப ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பாதாம் பெருசாக இருக்கிறனால உங்களுக்கு சாப்பிட்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் தோலை உரிக்கிறனா உரிச்சிக்கலாம், உரிக்காத அப்படியே போடணுனாலும் போடலாம். இப்போ நான் இதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு நல்லெண்ணெய் எடுங்க. எண்ணெய் காஞ்சோன்னையும் கடுகு தேவையான அளவு போட்டு பொரிச்சுக்குங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வைங்க. இதுலேயே நம்ம வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்திக்கலாம். நாங்கள் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 3/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்திருக்கோம். இதில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாமை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது ஒரு 2 to 3 minutes maximum fry பண்ணிங்கன்னா போதும். ஒரு நல்ல வாசனை வரும் இந்த ஃப்ரை பண்ணுறப்ப. இப்போ கொஞ்சம் லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து உங்களுக்கு இந்த இது அப்ளை ஆகிடுச்சா என்னென்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த தோலெல்லாம் அப்படியே லைட்டாக பிரிய ஆரம்பிக்கும் பாதாம்லேருந்து. அப்போ வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிக்கங்க. நன்றி.